வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ராஜி புக்குங்களாம் எடுத்து வைக்கிறாங்க. அந்த புக்கிலேருந்து அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ விழுது. அதை கதிர் எடுத்து பார்க்குறாரு. உங்கள் ஃபோட்டோ வந்துட்டு, ஆமாம் நாங்கள் எப்பவுமே வருஷம் வருஷம் ஃபோட்டோ எடுப்போம். அப்போ இவர் கேட்குறாரு, உங்கள் வீட்டில் அவங்க அப்பாலாம் எப்படின்ட்டு. எதுக்காக கேட்குறீங்கனாக்கா எப்போ மாதிரி கடுகடுன்றாரு. ஃபோட்டோவில் கூட அப்படித்தானா, வீட்டில் கூட அப்படித்தானான்னு கேட்கும்போது, என்னோடய கல்யாணத்துக்கு முன்னால் வரல எங்கள் அப்பா எல்லாரோட பாசமாக தான் நல்லா தான் இருப்பார். அவரோட பேச்சு கேட்டு நடந்துக்கிற வரலாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த கல்யாணத்தில் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் அப்படி கோவப்படுறாருன்ட்டு எங்கள் பாட்டிவே எங்கள் சித்தப்பா அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து வெளியில் தள்ளிட்டாரு. எங்கள் அப்பா நான் அதை புரிஞ்சுக்குவார், ஆனால் அந்த மாதிரி கிடையாது. எங்கள் சித்தப்பா அவர் ரொம்ப கோவப்படுவாருன்னுட்டு. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி ஒரு ஒருத்தரை பற்றி விசாரிக்கிறாரு. பாட்டியெல்லாம் வெளியில் போவீங்களா, குடும்பத்தோட வெளியிலலாம் போவாங்களான்ட்டு விசாரிக்கும்போது, போவோம், எல்லாரோட ஒன்றா தான் போவோன்ட்டு இவர் எந்த மாதிரிலாம கேட்டு பார்க்குறாரு. ஆனால் இவர் ஏதோ தகவல் எதிர்பார்க்குறாரு, அந்த மாதிரி கிடைக்கலன்ட்டு இவர் யோசனை பண்ணுறாரு. இதே நேரத்தில் மீனா வந்து உட்காராங்க. நீங்கள் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களான்ட்டு கேட்கும்போது, நானும் அதை பற்றி எங்கள் ஃப்ரெண்டுங்கிட்ட சொன்னேன், ஆனால் அவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டா, அதை பற்றி அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. அப்போ நீங்கள் வாயளவு தான் சொன்னீங்களான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஃபோனில் அனுப்பி வச்சுருக்கேன் தகவல்கள், அதே நேரத்தில் இதில் புக்கில் இருக்குது, உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி நீங்கள் படிச்சுட்டு பரீட்சை எழுதணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போக முடியும்ன்ட்டு. அதை கேட்டு ஒரு ஷாக் ஆகுறாரு. வேணாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் சொல்லிட்ட பிறகு நீங்கள் போகணும் இல்லையா, அதனால் நீங்கள் எது வேணும்ன்ட்டு தேர்ந்தெடுத்து வைங்க, நான் போய்ட்டு உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு. அவங்க போட்டு எடுத்துகிட்டு வந்து பார்த்தாக்கா அவர் தூங்கிட்டு இருக்காரு. எழுப்புனாக்கா எழுந்திரிக்க மாட்டார். இவங்க தலை மேலே கை வச்சுட்டு உக்காந்துடுறாங்க. இதே நேரத்தில் தங்க மயிலும் சரவணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் மயிலு, நீ அவ்வளோ பெரிய ஹோட்டலை புக் பண்ணியிருக்கியே, அந்த ரூமுக்கு அவ்வளோதான் நான் 3 நாளைக்கு தங்குறதுக்காக எல்லா செலவுக்கும் அவ்வளோதான் ஆகும்ன்ட்டு சொல்கிறியான்னுட்டு. இவங்க ஆமாங்க நான் தான் உங்ககிட்டலாம் காட்டினேன்ட்டு. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு சாதாரண இடத்துல போயிட்டு ஏசி எந்த வசதியும் இல்லாத அந்த இடத்துல ஒரு நாளைக்கு 1000 ரூபாய். ஆனால் நீ என்னாக்கா இவ்வளோ பெரிய ஹோட்டலை புக் பண்ணி வச்சுருக்க, அது எப்படி 3 நாளைக்கு எல்லா செலவும் சேர்ந்து 5000 ரூபாய் தான் ஆகும்னு சொல்கிறேன்னுட்டு. ஆமாங்க அவ்வளோதான் போட்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, சரி அந்த 5000க்கு மேலே நாம் எதுவும் அப்பாவுக்கு செலவு வைக்கக்கூடாது, இந்த 5000மே வீட்டுக்கு ஜாஸ்தி தான், அதனால் இதில் நம்ம முடிச்சுக்கணுன்ட்டு சரின்ட்டு இவங்க படுத்துகிறாங்க. இவங்களுக்கு இதே யோசனையாகுது. அதனால் நைட்டில் அதுக்கப்புறமா ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஷாக் ஆகுறாங்க. இவங்க அதுக்கப்புறமா கதவை தாப்பால் போட்டுட்டு ஹாலில் வந்துட்டு இருட்டில் யாருக்கும் தெரியாமல் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்க ஷாக் ஆகுறாங்க. என்னடி சொல்கிறேன்னுட்டு, உன்னோட விஷயம் ஏதாவது தெரிஞ்சிச்சோ நான் பயந்துன்னுட்டு. இல்லைம்மா மாமா ஹனிமூன் அனுப்பிக்கிறதுக்காக நானும் புக் பண்ணம்மா, அதில் பார்த்தாக்கா அட்வான்ஸ் தான் 5000 நிற்கிது, அதுக்கப்புறம் எதுவுமே கவனிக்கல, இப்போ கவனிச்சாதாம்மா தெரியுது 20,000 கட்ட சொல்லியிருக்காங்கன்ட்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரிலம்மா, ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணுறது, நீ தான் அதை தவறுதலாக பார்த்துருக்க, நீ சொல்லியிருக்கணும். சரி இப்போ என்ன பண்ணுறது, போயிட்டு சொல்லிவிட்டு தடுத்துடலான்ட்டு. ஆனால் 5000 கொடுக்க மாட்டாங்களேன்றாங்க. சரி போயிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளையை கட்ட சொல்லு, இல்லாட்டி அவங்க அப்பாவை கட்ட சொல்லுன்ட்டு. நாமளே இப்போ ஒவ்வொரு தப்பாக பண்ணிவிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது வேறையான்னுட்டு. அதுக்கு என்ன பண்ண முடியும், உன்னோட அஜாக்கிரதையால் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்ருக்க, என்ன பண்ணுறது, உன்னை நேர்மையாக தானே கட்டி கொடுத்துருக்கோன்ட்டு. நாமளே நம்மளை எவ்வளோ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், நம்ம அதுக்கு என்ன பண்ணுறது, நாங்களும் கஷ்டப்பட்டு தானே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அதனால் இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, போயிட்டு வந்த பிறகு பார்த்துக்கலாம், இதை பற்றி பெருசாக எடுத்துக்காதன்ட்டு அவங்க சொல்லிட்டு திட்டிட்டு படுத்துடுறாங்க. இவங்க ஷாக் ஆகிட்டு யோசனையோடு கிளம்புறாங்க. அந்த இடத்துல இருட்டில் ஒரு கருப்பு பெட்ஷீட்டை போட்டுட்டு ஒரு உருவம் எதிரில் வந்து நிற்கிது. இவங்க ஷாக் ஆகுறாங்க. லைட் எரியுது. அங்கே யாருன்னு தெரியல. அது இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.